வணக்கம் மாணவர்களே. நிறைய பேர் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. தமிழ் எழுத்துக்கள் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். மொத்த தமிழ் எழுத்துக்கள் இரநூத்தி நாற்பத்தி ஏழு, சரிங்களா? அதில் முதல் எழுத்து அப்படிங்கிறதுல முப்பது எழுத்துக்கள் வரும். அது என்னென்ன அப்படின்னா, உயிரெழுத்து பனிரெண்டும் மெய்யெழுத்து பதினெட்டும் சேர்ந்தது தான் முதல் எழுத்து, புரியுதா? அடுத்தது சார்பு எழுத்து. சார்பு எழுத்தில் இரநூத்தி பதினேழு எழுத்துக்கள் வரும். உயிரெழுத்தையும் மெய்யெழுத்தையும் சார்ந்து வரக்கூடிய எழுத்துக்கள் தான் சார்பு எழுத்துக்கள். உயிர்மெய் எழுத்துக்கள் அப்படிங்கிறதுல இரநூத்தி பதினாறு எழுத்துக்களும், ஆயுத எழுத்து அப்படிங்கிறதுல ஒரு எழுத்துக்களும் வரும், ஒரு எழுத்தும் வரும். இதை எல்லாத்தையும் கூட்டி பாருங்கள், இரநூத்தி நாற்பத்தி ஏழு எழுத்துக்கள் வரும், சரிங்களா? இது இல்லாத சார்பு எழுத்துக்களில் இன்னும் நிறைய வகைகள் இருக்குது. அது எல்லாம் இலக்கணத்தில் வரும். அதையெல்லாம் இப்போ பார்க்க வேணாம், அப்புறமா பார்த்துக்கலாம். தமிழ் எழுத்துக்கள் மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி ஏழு, அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதில் முதல் எழுத்து முப்பது, சார்பு எழுத்து இரநூத்தி பதினேழு. நிறைய நம்பர் சொல்கிறதால கன்ஃபியூஸ் ஆகிடாதீங்க. பாஸ் பண்ணி நல்லா படித்து மைண்டில் ஏற்றிக்கோங்க. நிறைய இடத்துல தமிழ் எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு தெரியாமல் நிறைய பேர் அசிங்கப்படுறாங்க. ஒரு தமிழனா தமிழ் எழுத்துக்கள் தெரியாமல் இருக்கிறது ரொம்ப பெரிய தவறுன்னு நான் நினைக்கிறேன். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். முதல் எழுத்து அந்த டாபிக் மட்டும் இப்போ பார்க்க போகிறோம். உயிர் எழுத்துக்கள் பதின பன்னெண்டும் மெய் எழுத்துக்கள் பதினெட்டும், அதை மட்டும் இப்போ பார்க்க போகிறோம். உயிர் எழுத்துக்கள் பனிரெண்டு. ஆ, ஆ, இ, ஈ. நெடியில் வந்து எழுத்து சொல்லணும், சரிங்களா? உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு எழுத்துக்கள் பார்த்துட்டோம். இப்போ மெய் எழுத்துக்கள் பதினெட்டு எழுத்துக்களை பார்க்க போகிறோம். இக்கு, இங்கு, இச்சு, இஞ்சு, இட்டு, இன், இத், இந்த், இப்பு, ம், ஈ, இர், இல், இவ்வு, இழ், இல், இர், இன். மெய்யெழுத்துக்கள் பதினெட்டு எழுத்துக்களும் பார்த்துட்டோம். அடுத்தடுத்த வீடியோக்களில் இன்னும் நிறைய தமிழ் எழுத்துக்களை பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.